வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா IRCTC வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற தவறாமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்யணும் அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு Notification வந்து கொண்டிருக்கும். அதோடு நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்க. அப்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா சூப்பர்வைசர் ஹாஸ்பிட்டாலிட்டி. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபு. ஸோ எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வச்சு வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா 50 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேகன்சி தான் சொல்லணும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்த இந்த போஸ்டிங் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாகன்ட்ரி மூலமாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக சம்பளம் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து 25,000 வந்து தராங்க. ஸோ இதில் அலவன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னா ஃபுல் டைமில் பிஎஸ்சியில் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்தாக மினிமம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் வந்து அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு 30 இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா the selected candidates may be posted in north east states, West Bengal and Bihar and Jharkhand state. However, candidate may be transferred posted anywhere in India. So அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக place and date of walk interview வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே நடைபெற இருக்கிறது, அட்ரஸ்ஸு, அதுக்கடுத்த டேட்டு, ஸோ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.